மேம், நிறைய நல்ல பதிவுகள் நீங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில் இன்னைக்கான டாபிக் பனை ஓலை பெட்டி.
ஸோ சந்திர மனோகாரகன் இல்லையா, நம்ம மனசில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் எல்லாமே வந்து போகணுங்கிறதுக்காக தான் ரொம்ப பாரம்பரியமாக இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பனை ஓலை பெட்டியில் சாலகிராம மூர்த்தியை ஏழை பண்ணியிருப்பா.
உண்மைதான்.
அண்ட் வெளி ஊருக்கெல்லாம் நம்ம வந்து சுவாமியை எடுத்துன்னு போகிறோம், விக்கிரகங்கள்லாம் எடுத்துன்னு போகிறோன்னா அந்த பனை ஓலை பெட்டியில் தான்.
சூப்பர் மேம், ரொம்ப சிறப்பான தகவலாக கொடுத்தீங்க. பனைமரத்தை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுது. பனை ஓலை பெட்டியை எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்.
ஏன்னா நான் எங்கள் ஊர்லேயே தூத்துக்குடியில் நான் பார்த்துருக்கேன்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Astrologer Bharathi Sridhar madam தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், நிறைய நல்ல பதிவுகள் நீங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில் இன்னைக்கான டாபிக் பனை ஓலை பெட்டி. பனை ஓலையால் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் செய்கிறாங்க. நிறைய ஆதி காலத்துலேருந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டும் வரோம். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் பயன்பாடு கம்மியாயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து சுக்கிரவசியம் இந்த பனை ஓலையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சுக்கிரவசியம் தரும் பனை ஓலை அப்படின்னு நிறைய நான் பதிவுகள்லாம் பார்த்துருக்கேன். பனை ஓலை எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம், பனை ஓலை பெட்டியை நம்ம இல்லத்தில் பயன்படுத்துறதால என்ன பலன் மேம்?
சுக்கிரவசியம் தருமாங்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லலை. இன்றைக்கி வந்து யூடியூப்பில் கண்டென்ட் வேணுங்கிறதுக்காக யார் எதை வேணாலும் சொல்லலாங்கிற மாதிரி தான் இருக்குது. ஜென்ரலி தென்னை மரத்தை வந்து இப்போ விருட்ச சாஸ்திரம்னு இருக்குது பாருங்கள். அந்த விருட்ச சாஸ்திரத்தில் வந்து நீர் இருக்கக்கூடிய காய் நம்ம வந்து தேங்காய், அதே போல் தான் இந்த பனங்காய், பூசணிக்காய், இது எல்லாம் எலுமிச்சம்பழம், இது எல்லாமே உள்ளே வந்து நீர் இருக்கக்கூடிய காய்கள் இல்லையா. இதை வந்து சந்திரனுக்கு தான் ஒப்பிட்டு சொல்லுவாங்க. இப்போ சந்திரனுக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணணும்னா அதனால தான் கோவிலில் நம்ம தேங்காய் உடைக்கிறோம். ஸோ சந்திர மனோகாரகன் இல்லையா, நம்ம மனசில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் எல்லாமே வந்து போகணுங்கிறதுக்காக தான் தேங்காய் உடைச்ச சுவாமிக்கு அதை நைவேத்தியம் பண்ணி நம்ம வீட்டுக்கு எடுத்துன்னு வரோம். இந்த சுக்கிரவசியம் அப்படிங்கிறது எப்படி அதை சொல்கிறாங்கன்னு தெரில. ஏன்னா எந்த காயிலையுமே உள்ள நீர் வந்து இருக்குது. அதை நம்ம சுவாமிக்காக அர்ப்பணிக்கும் பொழுது அதை வந்து சந்திரன் மனோகாரகன்றதுக்காக. பட் பனங்காய் வந்து நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா பனைமரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரை பிளேசஸில் தான் உங்களுக்கு பனை மரம் இருக்கும். அதிலிருந்து கல் இறக்குறாங்க இல்லையா. அப்போது அந்த கல்லை வந்து சோமபானம் அப்படின்னு சொல்கிறோம். பனைமரத்தில் இருக்கக்கூடிய ஓலையினால் ஆகக்கூடிய பெட்டிகள் இது வந்து இப்போ அந்த காலத்தில் எல்லாருக்குமே மரப்பொட்டி பண்ண முடியும் அப்படிங்கிறது இல்லை. பனை ஓலையில் பின்னக்கூடிய பெட்டிகள் நமக்கு அது ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ். நல்ல ஒரு நம்ம கொஞ்சம் காசுலேயே நம்ம நிறையா வந்து அதை வாங்கலாம். இந்த பனை ஓலையில் வந்து சுவாமியெல்லாம் வந்து வச்சுப்பாங்க. நீங்கள் இன்றைக்கும் ரொம்ப பாரம்பரியமாக இருக்கக்கூடிய வீடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பனை ஓலை பெட்டியில் சாலகிராம மூர்த்தியை ஏழை பண்ணியிருப்பா. அண்ட் வெளி ஊருக்கெல்லாம் நம்ம வந்து சுவாமியை எடுத்துன்னு போகிறோம், விக்கிரகங்கள்லாம் எடுத்துன்னு போகிறோன்னா அந்த பனை ஓலை பெட்டியில் தான் வந்து விக்கிரகங்கள்லாம் வைத்து நம்ம இறைவனுக்கு உண்டான, அதுவும் ரொம்ப ஒரு தீட்டு படாத ஒரு ஒன்று அப்படின்னா அந்த பனை ஓலை பெட்டியை நம்ம வந்து சொல்லலாம். ஸோ இந்த பனை ஓலை பெட்டியே நம்ம ஆதி காலத்துலேருந்து பயன்பாட்டில் இருக்கிறதுக்கு காரணம் வந்து ரொம்ப அது வந்து விலை குறைவாக இருக்கக்கூடியது. அதனால தான் அதனுடைய மதிப்பு வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல. பனைமரம் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் மாதிரி தான் நிறைய மெடிசினல் எஃபெக்ட் இருக்குது. அண்ட் வந்து என்னென்னா தென்னை மரத்துக்கும் பனை மரத்துக்கும் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டினுடைய முன் வாசலில் எல்லாத்துக்குமே நல்ல விஷயத்திற்கு வந்து தென்னை மரத்தை வந்து பயன்படுத்துவோம். பனை மரம் வந்து அதுவும் ஒற்றை பனை மரம் அப்படிங்கிறது வந்து அதில் நல்ல சக்திகள் வந்து பெருசாக இருக்காது. ஒரு தீய சக்திகளை சீக்கிரம் ஈர்க்கக்கூடியது வந்து பனைமரத்துக்கு உண்டு. அதுவும் ஒற்றை பனைமரம் வந்து நிச்சயமாக அது இருக்கக்கூடிய இடத்துல நம்ம சந்தியா வேளையிலெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு பெரியவங்க எல்லாமே வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த பனை மரத்தினுடைய பயன்பாடுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பனை கிழங்குலேருந்து, பனை ஓலையிலிருந்து, பனம் பழத்திலிருந்து, அதில் கருப்பட்டி எடுக்கிறதுலேருந்து, அதில் கல் இருக்கிற வரைக்கும் எல்லாமே பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ஒன்று தான். பட் என்ன, நல்ல விஷயத்திற்காக சிலதை வந்து பயன்படுத்த மாட்டாங்க. இந்த பனை ஓலை பெட்டிங்கிறது நம்ம வீடுகளில் காய்கறிகளை போட்டு வைக்கிறதுக்கு, அதுவும் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, உருளைக்கிழங்கு, வெங்காயம் இதெல்லாம் வெளியில் ஃப்ரிட்ஜ் இல்லாமல் இருந்த காலத்தில் வந்து காய்கறிகளை வந்து நல்லா பத்திரமா வைக்கிறதுக்கு இந்த பனை பெட்டிகள் வந்து நம்ம பயன்பாட்டில் வந்து இருந்தது. ஸோ சுக்கிரவசியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இல்லை. இந்த பனை ஓலை பெட்டியை நம்ம வீட்டில் நம்ம சன்னதியில் நம்ம தெய்வம் இருக்கக்கூடிய வீட்டில் விளக்கேற்றக்கூடிய இடங்கள்ல இந்த பனை ஓலையில், அதுவும் சின்ன சின்ன பெட்டிகளில் வந்து நம்ம இறைவனை அதில் வைத்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல மன நிம்மதியோட மெடிடேஷன் பண்ணுறதோ இல்லை ப்ரேயர் பண்ணுறதோ நல்லது. நீங்கள் பணம் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பனை ஓலை பெட்டியையும் பயன்படுத்தலாம். பட் அதில் வச்சுட்டா அது நம்மளுக்கு வசியம், நிறையா காசு சேரும் அப்படிங்கிறது கண்டிப்பாக அந்த மூட நம்பிக்கைகள்லாம் வச்சுக்காதீங்க. உங்களுக்கு எதில் வந்து பணம் வைக்கணும்னு தோணுதோ அதில் தாராளமாக வைங்க. பட் பெட்டியில் வந்து பனை ஓலை பெட்டியில் நம்ம காசு வச்சுட்டா நமக்கு சுக்கிர பிரீத்தி எல்லாமே நமக்கு காசு வரும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. பனை ஓலை பெட்டி அந்த காலத்தில் நமக்கு இன்றைக்கி நிறைய நம்ம பயன்பாட்டில் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பண்ணுறோம். ஸோ ஆதி காலத்தில் பனைமரம் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் இருந்தது. அதில் அந்த ஓலைகள், காய்ந்த ஓலைகளில் அவங்க பின்னி பெட்டி பண்ணுறது அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. இன்றைக்கி பனை ஓலையில் பின்னுறதுக்கு ஆள் இல்லை. கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பனை மரங்கள் எல்லாமே வந்து ரொம்ப குறைவாக விளைச்சல்களும் இருக்குது. அதனால் இன்றைக்கி பனை ஓலை பெட்டிகளும் நம்ம அதிகமாக பார்ப்பதில்லை. ஸோ உங்களுக்கு வீட்டில் ஏதாவது ஒரு நல்ல சுவாமியெல்லாம் வைக்கணும் அப்படின்னா பனை ஓலை பெட்டியை பயன்படுத்தலாம்.
மேம், ஜென்ரலாகவே ஆதி காலத்தில் பனைமரத்தன் அம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. பனைமரத்தம்மனுக்கு சக்தி ஜாஸ்தி அப்படின்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது உண்மைதானா மேம்? பனைமரத்தில் அம்மன் வசியம் அப்படின்றது இருக்கா?
அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, பனை மரத்தில் வந்து முனீஸ்வரன் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ முனீஸ்வரன்னா அதோட சேர்ந்த காட்டேரியும் இருக்கும். ஸோ உக்ர தேவதைகள் வந்து பனைமரத்தில் வந்து இறங்கும். அதனால் அந்த பனைமரத்தில் வந்து நல்ல சக்திகள் பொதுவாக இருக்காது. உக்ர தேவதைகள் வந்து இருக்கிறதுக்கு நீங்களே பார்க்கலாம். பனைமரம் வந்து யார் வீட்லேயுமே வைக்க மாட்டாங்க. அது வந்து ஒரு நல்ல சகுனத்தை வந்து கொடுக்காது. பனைமரம் வந்து ஊருக்கு ஒதுக்குப்புறமாக, காடு பக்கத்தில், ரொம்ப ஒரு மாதிரி ஊருக்கு ஒதுக்குப்புறமான இடங்கள்ல தான் இந்த பனை மரங்கள் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் பனை மரத்தில் யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா முனீஸ்வரன் இருக்கான்னு சொல்லுவாங்க.
ஜென்ரலாகவே இந்த மாதிரி முனீஸ்வரனோ இல்லை காட்டேரியோ அந்த மாதிரி பனைமரத்தில் குடியிருக்காங்க அப்படின்னா வேற ஏதாவது இப்போ நமக்கு தீய சக்திகள் நாட்டம் நம்ம இல்லத்தில் இருக்குது, இல்லை திருஷ்டி தோஷ கோளாறுகள் இருக்குது, அந்த மாதிரிக்கு நம்ம பிரீத்தி பண்ணுறதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாமா மேம்?
பொதுவாக பொங்கல் வச்சு சாமி கும்பிடுவாங்க. ஜென்ரலி வந்து இந்த மாதிரி முருங்கை மரத்தில் முனி இருக்கிறது, இல்லை பனை மரத்துல எல்லாம் முனி இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை சாயங்காலம், ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம், அந்த சஞ்சய காலத்தில் சூரியன் அஸ்தமனம் ஆகுது இல்லையா, அந்த டைமில் வந்து பொங்கல் வச்சு அதுக்கு வந்து பால் பொங்கல்னு சொல்லுவாங்க. ஸோ பொங்கல் வச்சு அதுக்கு சாமி கும்பிட்டு கற்பூரம் எடுத்து அதில் வந்து அந்த மாதிரி கும்பிடும்போது அங்கே இருக்கிறவங்களுக்கே யாராவது அந்த சாமி வந்து வரும், நீ ஏன் என்னை இத்தனை நாள் கும்பிடல அந்த மாதிரிலாம் வந்து கேட்கும். ஸோ கண்டிப்பாக பனைமரத்தில் ஒரு தெய்வ சக்தி இருக்கானா இந்த மாதிரியான ஒரு உக்ர சக்திகள் வந்து உண்டு. அது சில வீடு அந்த கொடோன் மாதிரியெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி பழைய காலத்தில் பழைய இடங்கள்லாம் ஒரு சிலருக்கு பிஸ்னஸ் வந்து ரொம்ப நல்லா தூக்கி விடும். அப்போ அந்த இடத்துல அந்த முனி அந்த நடமாட்டம்லாம் இருக்கக்கூடியது அவங்களுக்கு அப்படி ஒரு செல்வ வளத்தை கொடுத்த குடும்பங்கள் நானே நிறையா வந்து பார்த்துருக்கேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு கிளையண்ட்டு, அவங்களுக்கு பிஸ்னஸ் நல்லா இருக்குது, ஆனால் காசே கையில் நிற்கலன்னு சொல்லிட்டு வந்தாங்க. பெரிய இண்டஸ்ட்ரி வச்சுருக்காங்க அவங்க. ஸோ கோயம்புத்தூரில். அப்புறம் அந்த இடத்துல என்னன்னு சொல்லிட்டு போய் பார்த்தோம். நானும் குருநாதரும் தான் போனோம். போய் பார்த்துட்டு அந்த மண் வளத்தை பார்க்கும்போது அங்கே தெய்வம் இருக்குது, இந்த நல்ல முனியும் இருக்குது, அதே சமயத்தில் ஒரு தீய சக்தியும் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு நல்ல சக்தியும் தீய சக்தியும் நடமாடக்கூடிய இந்த இடத்துல இவருக்கு காசு வருது, ஆனால் பயங்கர கடன். அண்ட் அது வந்து ஒரு பெரிய கம்பெனி, பெரிய ப்ராஜெக்ட்டு, பயங்கர கோடீஸ்வரங்க. ஸோ எப்படி என்னங்கிறது தெரியாமையே இருந்தாங்க. அப்புறம் நம்ம அந்த தீய சக்தியை வெளியில் விளக்கிட்டு அந்த நல்ல சக்தி உத்தரவு கேட்கும்போது அது அங்கேயே இருக்கேன்னு சொல்லி உத்தரவானது. ஸோ அது ரொம்ப காலமாகவே அந்த கணத்தில் வந்து இருக்குது, அந்த நல்ல சக்தி வந்து அங்கே இருக்குது. அதை வந்து நல்ல ஸோ வழிப்போக்கில் அந்த தீய சக்தி அங்கே வந்து உட்காந்துருச்சு. அப்படிப்பட்ட இடங்களும் நிறைய வந்து இருக்குது. அதுக்கப்புறம் அந்த நல்ல சக்திக்கு அங்கே அவங்க கிணத்துல இல்லாமல் அந்த சக்தியை ஒரு உருவம் அந்த சிலையில் வந்து அதை ஆவாகனம் பண்ணி அப்புறம் அவங்க பூஜை பண்ணி இன்றைக்கி நல்லா இருக்காங்க.
Super ma'am. ரொம்ப சிறப்பான தகவலா குடுத்தீங்க. பனைமரத்த பத்தி நெறைய விஷயங்கள் தெரிஞ்சது. பனை ஓலை பெட்டிய எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்.
ஏன்னா நான் எங்கள் ஊர்லேயே தூத்துக்குடியில் நான் பார்த்துருக்கேன். அந்த பனைமரத்துல எல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க அவங்க வீட்டில எல்லாம் வந்து இந்த முனி இருக்குது அந்த மரத்துலேயே. ஸோ அந்த முனி நடமாட்டமும் நாங்கள் பார்த்துருக்கோம். அதுக்கெல்லாம் வந்து பூஜை பண்ணுவாங்க. ஸோ அது ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ். அந்த முனியெல்லாம் பார்க்குறதோ இல்லை அந்த நடமாட்டங்கள், அந்த கொலுசு சத்தம் எல்லாம் கேட்கும். அண்டு நிறையா, அதாவது ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, அங்கே இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே கண் பார்வையெல்லாம் முனி தென்படுவார்.
நிச்சயமா மேம். இந்த பதிவ பார்க்கக்கூடிய கிராமத்துல இருக்கக்கூடிய யாராவது இருந்தாலும் நமக்கு கமெண்ட்ஸ்ல போடலாம். அவங்க உணர்ந்திருக்காங்க, பார்த்திருக்காங்க அப்படின்லாம்.
கண்டிப்பாக. ஆமாம். இதை வந்து மூட நம்பிக்கை, இதெல்லாம் நம்பணுமா இந்த காலத்துல எல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் எந்த காலத்துலேயும் உண்மை. இன்னும் 1000 வருஷம் ஆனாலும் இதெல்லாம் வந்து பொய் ஆகவே ஆகாது.
நிச்சயமா மேம். ஒரு சிறப்பான பதிவா குடுத்தீங்க மேம். நன்றி.
நன்றி மேம்.